தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொன்னூற்றி ஒன்று, பெண்வழிச்சேரல். குறள் எண் தொள்ளாயிரத்தி மூன்று. இல்லான்கண் தாழ்ந்த இயல்பு இன்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், மனைவியிடம் தாழ்ந்து நடக்கும் இழிகுணம் உடையவன் எப்போதும் நல்லவர்களிடையே இருக்கும்போது கூட வெட்கித் தலைகுனிந்திருக்க நேரும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறீங்களா?
இதுக்கான உதாரணம், நல்ல குணமில்லாத மனைவியிடம் எப்பொழுதும் பணிந்து சென்று அவளை மாற்ற முயற்சி செய்யாதவன் என்றுமே நல்லவர்கள் முன் தலைகுனிந்து நிற்பான். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.